ஆரியப்பட்டர் படிச்சிருப்பீங்க தானே? இரண்டாம் ஆரியப்பட்டர் தான் அந்த திருக்கணித கணிதங்களை நம்மளுக்கு உறுதிப்படுத்தி கொடுத்தது.
ஓகே.
அப்ப அவர் தான் செஞ்சாரான்னா அவர் செய்யலை, அவர் வந்து இதை ஒரு முறைப்படுத்தினார். அது இவங்களுடைய ஆசையினால வந்தது. ஓகேங்களா? அன்னதானத்துக்கு எதுக்கு காலம் இருக்கு இல்லைங்களா? ஒருத்தன் பசிக்கிறப்ப தானே அன்னதானம் பண்ணணும். கடவுள் தடுத்தா கூட அவன் சொல்றதை கேட்காத, அவன் பைத்தியக்காரன் சொல்லிட்டு நீ தானம் பண்ணுங்கிறாரு. ஏன் அப்படின்னா இது நம்மளுடைய கடமைன்னு சொல்றாங்க. சரி, எதுக்கு தானம் பண்ணணும்?
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
PVR Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். Contact 9955118814.
Bakthi cafe நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா ஜோதிடம்னு சொன்னாலே நம்மளுக்கு பல கேள்விகள், சந்தேகங்கள், குழப்பங்கள் இருக்கும். அதெல்லாம் நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போற சிறப்பு விருந்தினர் ராஜ நாடி ஜோதிடர் கா. பார்த்திபன் சார் அவர்கள் தான். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க, நேரில் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பொதுவா இந்த கணித பஞ்சாங்கம் அண்ட் வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. எது வந்து சரியான முறை சார் jothidam பார்க்க?
ஓகே, இப்போ திருக்கணித பஞ்சாங்கம் அது பேர், இது வாக்கிய பஞ்சாங்கம். இப்போ வந்து செல்ஃபோன், இப்போ நீங்கள் என்ன ஆண்ட்ராய்டு வச்சுருக்கீங்களா, ஆப்பிள் வச்சுருக்கீங்களா?
Android sir.
சரி, ஆப்பிளுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்?
அதுல ஒரு பேஸ்ன்னு இருக்குல்ல.
ஏதோ ஒன்று இருக்குது.
ம்,
அப்போ ரெண்டில் எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
கரெக்ட்.
இப்போ ஆண்ட்ராய்டு நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்களுக்கு அது அடாப்ட் ஆகிக்கும், ஈஸியாக இருக்குது. ஆப்பிள் வச்சுருக்கவங்க நிறைய கஷ்டப்படுறாங்க, சார்ஜர் வரைக்கும் கஷ்டப்படுறாங்க.
ம்
அப்போ அது சரியில்லாத செல்லுன்னு சொல்ல முடியாது, அதுதான் ரேட் அதிகம்.
ம்
அப்போ அதுபோல் இந்த கணிதங்கள், நாங்கள் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறோம் இல்லைங்களா, இதுக்கான கணிதங்கள் நிறைய கணிதங்கள் இருக்குது.
ஓகே.
அப்போ திருக்கணிதம் அப்படிங்கிறது திருக்குனான் பார்க்கறதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? திருக்கணிதம்னே இந்த திருன்ற மாதிரி கடவுள் கணிதம்லாம் இல்லை, அப்படின்னு இல்லை. திருக்கணிதம்னா பார்த்து செய்வது. அப்போ கிரகங்களை வான்வெளியில் பார்க்குறாங்க. அப்போ வான்வெளியில் நீங்கள் வந்து சனியை பார்க்கலாம், செவ்வாயை பார்க்கலாம், குருவை பார்க்கலாம், எல்லா கிரகங்களையும் வெறும் கண்களாலே பார்க்கலாம். நேக்கட் ஐ விசன்னு சொல்கிறாங்க.
ஓ.
அப்போ ஒரு காலத்தில் வந்து ஜோசியக்காரங்க வானத்தில் பார்த்தா கிரகங்கள் எழுதுவாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு காலத்தில் இருந்தது. இது வந்து எல்லாருனாலையும் அக்யூரஸியாக பார்க்க முடியாது. இப்போ வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் எத்தனை டிகிரி நான் இருக்கேன்னு கேட்டால் உங்களால் சொல்ல முடியாது.
ம்
இந்த பக்கம் இருக்கீங்கன்னு வேணால் சொல்லலாம். அப்போ அக்யூரசி, டிகிரி அக்யூரஸியாக நம்மளால் சொல்ல முடியாது.
ம் ம்
அப்போ இதுக்கான கணிதங்கள், இதுக்கான சயின்ஸான கணிதங்கள், இதுக்கான டெக்னாலஜிஸ் நிறைய இருக்குது. ஒரு பூமி தன்னைத்தானே சுற்றி சூரியனை சுற்றி வர்றதுக்கு எத்தனை மினிட்ஸ் வரைக்கும், மில்லி மினிட்ஸ் வரைக்கும் ஆகுதுன்றது வரைக்கும் நம்மளுக்கு கணிதங்கள் இருக்குது. இது வந்து லேட்டஸ்ட் இல்லை, அந்த அறிவியல்னு சொல்றதுக்கு முன்னாலேயே வந்து மொத்தம் நம்ம வந்து 18வது சித்தாந்தத்தில் இருக்கோம். 18 முறை இது வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது திருக்கணிதமே.
வா.
அப்போ திருக்கணிதத்தை கடைசியாக முடிவு கொண்டு வந்தவர் வந்து இரண்டாம் ஆரியப்பட்டர்ன்றவர் தான். ஆரியப்பட்டர் படிச்சிருப்பீங்க தானே? இரண்டாம் ஆரியப்பட்டர் தான் அந்த திருக்கணித கணிதங்களை நம்மளுக்கு உறுதிப்படுத்தி கொடுத்தது.
ஓகே.
அப்போ அவர் தான் செஞ்சாரான்னா அவர் செய்யலை, அவர் வந்து இதை ஒரு முறைப்படுத்தினார். அப்போ அதுவே 800 வருஷம் ஆச்சு. அப்போ வாக்கிய கணிதம் தான் வந்து பழமைனா 800 வருஷத்துக்கு முன்னால தான் திருக்கணிதமும் முறைப்படுத்தப்பட்ட திருக்கணிதம் இருக்கு. அப்போ வாக்கிய கணிதம்னா என்னன்னா அதற்கும் உட்பட்ட. அப்போ இது நம்ம ஊர்ல மட்டும்தான் இருக்குது, வேற நாடுகள்ல இல்லை. அப்போ என்ன எழுதியிருப்பாங்கன்னா, இப்போ ஒரு கிரகம் எங்க இருக்குன்னு சொல்லி கணிதம் பண்றதுக்கு ஒரு பாட்டு எழுதிடுவாங்க.
ம்
அந்த பாட்டை வந்து உங்களால் என்ன செய்ய முடியாதுங்க. யாப்பிலக்கணத்தில் யாப்பிலக்கணம்னு படிச்சிருப்பீங்க. யாப்பிலக்கணம்னா ஒரு ஒரு பா எப்படி அமைக்கணுன்ற ஒரு விதி இருக்குது. இத்தனை எழுத்துக்கள் தான் இருக்கணும், இத்தனை சீர்கள் தான் இருக்கணும், எத்தனை அடி தான் இருக்கணுன்ற விதிகள் இருக்குது.
ம். ம்.
இந்த விதிகளுக்குள்ள ஒரு பாட்டை எழுதிட்டாங்கன்னா அதை நீங்கள் தப்பாக எழுதவே முடியாது. அதில் ஏதாச்சும் தவறுகள் வந்துச்சுன்னா உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? அதனால என்ன பண்ணுவோம், பாட்டை எழுதிடுவாங்க. அந்த பாட்டுகளை நீங்கள் வந்து உயிர்மையாக பிரிக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திபன் ஒரு பாட்டில் இருக்குன்னா இ பிளஸ் ஆ, இ பிளஸ் ஆ வரும் பார்த்தி. அப்போ இ பிளஸ் ஆ அப்படிங்கிறப்ப ஆ அப்படிங்கிறது 2ன்னு அர்த்தம்.
ம்.
ஆனா 1. அப்போ பார்த்திபன்ல இப்பா அப்படின்றப்ப 2ங்கிறத கடைசியில் எழுதணும்.
ஓ.
அப்போ இத்தி, அப்போ தி பார்த்தி அப்படின்னு வச்சோம்னா இத் இ அப்படின்றப்ப 3.
ம்.
அப்போ 2 3 32ன்னு எழுதணும். தி பன் பா அப்படின்றப்ப 132ன்னு எழுதணும். அப்போ இது மாதிரி எல்லா பாடல்களையும் என்ன பண்ணுவாங்கன்னா நியூமரிக்காக மாற்றுவாங்க.
ஓ.
நியூமரிக்காக மாற்றி அதில் எதை வச்சு பெருக்கணும் எதை வச்சு கூட்டணுன்றதும் பாட்டுலேயே இருக்கும்.
ம்.
இது பேர் வந்து வாக்கியம்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு மெத்தட் வந்து கிரகங்களை நேரில் பார்த்து கண்டுபிடிக்கிறது.
ஓகே.
இன்னொரு கிரகம் நம்ம குகைக்குள்ள சுரங்கத்துக்குள்ள கூட உட்காந்துக்கலாம். அந்த பாட்டை எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க சொல்லக்கூடிய கலியுகாதி கணிதத்தை வச்சுக்கிட்டு கலியுகம் எத்தனாவது வருஷம் ஆரம்பிச்சுன்னு ஒரு கணிதம் இருக்கு.
ம்.
அங்கிருந்து நான் வந்து இந்த கிரகங்களை கூட்டி கூட்டி வந்தேன்னா இப்போ என்ன வருஷம் இருக்குதோ அந்த வருஷத்துல அந்த கிரகங்கள் இங்கே தான் இருக்குன்னு சொல்லி இந்த பாட்டில் எழுதி வச்சிருப்பாங்க. அப்போ இது எத்தனை நூற்றாண்டுகள் எத்தனை ஆயிரம் வருஷங்கள் போட்டாலும் இந்த கணிதங்கள் அப்படியே உட்காரும். அப்படி டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். வெறும் பாடல்களா இருக்கும்.
ம்.
அந்த பாடல்களை வாக்கியம்னு சொல்லுவாங்க. அப்போ வாக்கிய கணிதம்ங்கிறது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய பாடல்கள். அப்போ ரியாலிட்டியா இப்போ வந்து சனி எங்க இருக்குன்னு அவங்க பார்க்கவே மாட்டாங்க.
ம்.
சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சனி வந்து திருக்கணிதத்துல கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போயிருச்சு. இன்னும் வாக்கியத்துல கும்பத்திலே தான் இருக்கு. ஏன்னா ஸ்டேக்கிங் எரர்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஸ்டேக்கிங் எரர்னா பல்லாயிரம் வருஷமா ஒரு வெறும் கணிதமே பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்னா நியூமரிக்கை மாத்திரப்ப மேன் எரர் ஹியூமன் எரர் வந்து ஸ்டேக்கிங் எரர் ஆகி ஆகி என்ன பண்ணா அது தள்ளிக்கிட்டே வரும். இது ரியாலிட்டியா பார்க்குறவங்க என்ன செய்வாங்கன்னா அதை என்ன பண்ணுவாங்கன்னா காலிபிரேட் பண்ணுவாங்க. காலிபிரேட் பண்ணுறது நம்ம செல்லே காலிபிரேட் பண்ணியிருப்பீங்க.
ம்.
காலிபிரேஷன்னா ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறமா அதனோட அக்யூரசியை நம்ம திருப்பி ரீசெக் பண்ணி விடுறது.
திருப்பேச்சு. எஸ்.
அந்த காலிபிரேஷன் பண்றது திருக்கணிதம். இந்த வாக்கியத்துல காலிபிரேஷனே கிடையாது. ஏன்னா காலிபிரேஷன் எங்க பண்ணணுன்ற எந்த டெக்னாலஜி நம்மளுக்கு தெரியாது. அவ்வளோ அறிவாளித்தனமாக அங்கே பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம்.
நீங்க ஏதாச்சும் ஒண்ணுல கை வச்சீங்கன்னா மொத்த கணிதமும் ஜீரோவாயிரும். அதனால வந்து உங்களால் காலிபிரேஷனே பண்ண முடியாம அப்படியே நம்பிக்கிட்டே வருவாங்க. இது வந்து எதற்காக பயன்படுகிறது அப்படின்னா, இப்போ பொதுவாகவே பஞ்சாங்கங்கள் எதற்கு பயன்படுகிறதுனா ஆன்மீக விஷயங்களுக்கு, நம்மளுடைய சமூக கட்டமைப்புக்கும் சடங்குகளுக்கும் பயன்படுத்தப்பட்டது. இந்த கணிதங்களை ஜோசிக்காரங்களும் பயன்படுத்திட்டாங்க தங்களுக்கு தேவையானதுக்காக.
ம்.
அப்ப சமூக கட்டமைப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த விஷயங்கள் பயன்படுறப்ப, அப்ப பொதுவாக வாக்கிய பஞ்சாங்கங்கள் கோயில் திருவிழாக்களுக்கு, சரிங்களா, கோயில் விஷயங்களுக்கு, சடங்கு சம்பிரதாயங்களுக்கு பயன்படுது.
ம்.
மற்றபடி வேற எதுக்கும் பஞ்சாங்கங்கள் பயன்படாது. நம்ம இப்ப ஜோசிக்காரங்க அந்த பஞ்சாங்கத்தை வந்து கிரக நிலைகள் எடுத்து நாங்கள் கட்டம் போட்டு வச்சுக்கிறோமே தவிர பஞ்சாங்கத்துக்கும் ஜோசியத்துக்குமே சம்பந்தம் கிடையாது. பஞ்ச அங்கங்கள் அப்படிங்கிறது வந்துங்க திதி, வாரம், கரணம், யோகம், நட்சத்திரம், இந்த 5 அங்கங்களும் சேர்ந்து ஒரு காலத்தை குறிப்பிடுகிறது.
ம்.
இந்த 5 அங்கங்களை பத்தி கணிதங்கள் அங்க இருக்கும். அதனால அதை பயன்படுத்துறாங்க. இந்த 5 அங்கங்களும் காலத்தை புரிந்து கொள்வதற்காக பயன்படுது.
ஆ.
அப்ப கோயில் திருவிழா, ஏரி கட்டுறது, டேம் கட்டுறது, இது மாதிரி புது காரியங்களுக்காக செஞ்சாங்க.
ம்.
அப்போ அதுக்குள்ள இருக்கிறதுனால இந்த திருக்கணிதம் பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் என்பது இரண்டுமே ஓரளவுக்கு அவங்கவுங்களுடைய அனுபவத்தில் சரியானதான். நிறைய டிஃப்ரெண்ட்லாம் இருக்காது, சின்ன சின்ன டிஃப்ரெண்ட், ஒரு 6 நாளைக்கு நட்சத்திரத்தில் டிஃப்ரெண்ட் இருக்கும். கிரகங்கள்ல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், மீதி கிரகங்கள் தள்ளிக்கிட்டே வரும். நிறைய ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா புதன் சூரியனோட சேர்ந்திருக்காது.
ம்.
ஆனால் புதன் சூரியனோட சேர்ந்த பலன்கள் திருக்கணிதத்தில் நடக்கும். கேட்டோம்னா ஆமா சார்னுவாங்க. இப்போ நம்ம வந்து அனுசரித்து போய்க்கலாமே தவிர ரெண்டு கணிதங்களும் நடைமுறையில இருக்கு.
ம்.
ஆனால் எப்படி ஆண்ட்ராய்டு நம்மளுக்கு வசதியா இருக்கு, எல்லாத்துக்கும் அடாப்ட் ஆகுது, அது மாதிரி திருக்கணிதம் அடாப்ட் ஆகுது.
ஓகே.
அப்போ நம்ம திருக்கணிதத்தை வந்து நியூ சுவிஸ் எபிமெரிஸ், இப்போ வேர்ல்டு வைட் இருக்கக்கூடிய எபிமெரிஸ்னா கணிதங்கள் பண்ணக்கூடிய பஞ்சாங்கம். அப்போ எபிமெரிஸ்ங்கிறது பிளானட்டரி பொசிஷனை வச்சிருக்கிறது, அதான் வந்து வெளியிடுறாங்க சுவிஸ்ல இருந்து, நாசால இருந்து வெளியிடுறாங்க.
ஓகே.
அந்த சுவிஸ் எபிமெரிஸினுடைய சோர்ஸ் கோடை எடுத்து தான் நம்மளுடைய எல்லா ஆப்புமே வந்து டிசைன் பண்றாங்க, மென்பொருள்கள்லாம் டிசைன் பண்றாங்க. அப்போ எல்லாமே வந்து வேர்ல்டு வைடு சேம் ஆக்கிட்டாங்க. சேம் ஆக்கி நம்ம அயனாம்சம்ன்றதை ஜீரோ பண்ணி எரர் பண்ணி சரி பண்ணி கொண்டு வந்து நம்ம போடுறோம். இது வந்து வாக்கியத்துக்குள்ள இந்த எபிமெரிஸ்லாம் உதவாது. ஆனா இப்போ வாக்கியத்துக்குமே வந்து அந்த திருக்கணிதங்களை கம்ப்யூட் பண்ணி அதுக்கு ஒரு நியூமரிக் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ என்னன்னா ரெண்டும் ஒன்று தான். இது பழமையான முறை, ஆனா இது அழிஞ்சுக்கிட்டே இருக்கு.
ம்.
இது கொஞ்ச நாள்ல வந்து இது இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா கோயில் திருவிழாக்கு மட்டும் இதை பயன்படுத்தலாம்னு சொல்லிக்கிறாங்க.
ஓகே. வாக்கியம்.
வாக்கிய பஞ்சாங்கம் கோயில் திருவிழாக்கு பயன்படுத்துங்க, மனிதனுடைய கணிதங்கள் பண்ணுவதற்கு திருக்கணிதம் பயன்படுத்துங்கன்னு சொல்றாங்க. இன்னும் நம்ம ஊர்ல அது ஏன் ரெண்டுமே உயிர் பெற்று இருக்கு அப்படின்னா நம்ம வந்து சதஸ்ன்னு ஒன்று நடத்துவாங்க.
ம்.
இப்ப சதஸ் அப்படிங்கிறது வந்து காஞ்சிபுரத்துல இந்த மடம் இருக்கு இல்லைங்களா, அந்த மடத்துல வந்து என்ன செய்வாங்கன்னா தமிழ்நாட்டுல ஜோசியக்காரங்க எல்லாரும் பஞ்சாங்கங்கள் எழுதுறவங்க எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு போய் அவங்க கலெக்ட் ஆவாங்க. சேர்ந்து எல்லாருடைய பஞ்சாங்கங்களையும் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. ப்ரெசென்ட் பண்ணி அதுல ஏறக்குறைய இருக்கிறதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க.
ஆ.
அப்போ மக்களுக்கு எல்லாரும் அப்போ அந்த அந்த மடம் என்ன செய்யும் அப்படின்னா சதஸ்ன்ற ஒரு ப்ரோக்ராம் நடத்தி எல்லா பஞ்சாங்க கணிதர்களையும் வர வச்சு உங்களுடைய பஞ்சாங்கங்கள்லாம் கொடுங்கன்னு சொல்லி அதை கரெக்ஷன் பண்ணி காமனா, ஏன்னா சமநிலைப்படுத்தி கொடுப்பாங்க.
சமநிலைப்படுத்தணும். ம்.
ஒருவேளை அதை சமநிலைப்படுத்துறதுக்கு சதஸ்ன்ற ஒரு ப்ரோக்ராம் நடக்காம இருந்துச்சுன்னா ரெண்டுமே வந்து ஏறக்குறைய எல்லாமே டிஃப்ரெண்டா போகும். நீங்க வாக்கிய கணிதங்களை பஞ்சாங்கம் பண்ணீங்கன்னா கிரகணத்துக்கு 5 நாளைக்கு மேல கிரகணம்ன்ற கணிதம் வரும். அப்போ என்ன பண்றாங்கன்னா திருக்கணிதத்துல வரக்கூடிய கணிதத்தை இவங்க என்ன பண்றாங்கன்னா டேலி பண்ணி சரி பண்ணிக்கிட்டே வந்துடுறாங்க. அப்போ ரெண்டுமே வந்து சரியானதானா இந்த வாக்கிய பஞ்சாங்கம் வந்து கொஞ்சம் எரர் இருக்கும்.
ம்.
நம்பிக்கையை மட்டும் வச்சுட்டு ஓட்டுற. அப்ப எங்க வீட்டுக்கு பின்னால ஒரு கிணறு வெட்டிக்கிறேன், அந்த கிணத்துல வந்து உப்பு தண்ணியா வருது. அப்ப என்ன செய்யறது? அந்த தண்ணியை குடிக்கக்கூடாது, இல்லைன்னா வேற தண்ணி குடிக்கணும்.
ஃபில்டர். ம்.
எங்க தாத்தா வெட்டினதுக்காக நான் குடிச்சுக்கிட்டு இருக்கேன்ற மாதிரி தான் அது. ஓகேங்களா? எங்க தாத்தா வெட்டினார் பெருமை பட்டிக்கு நான் குடிச்சுக்கிட்டே இருக்கிறேன் அந்த கிணத்தை மூடாம.
ஓ. தொடர்ச்சி மாதிரி தான்.
அதுக்காக தான் பண்றாங்களே தவிர அதுல வந்து எரர் வந்துகிட்டே இருக்குது. அந்த எரரை சரி பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா திருக்கணிதம் வந்துருச்சு.
ம்.
இப்போ திருக்கணிதத்தை கடந்து எபிமெரிஸே டைரக்டா பயன்படுத்துறாங்க.
ஆ.
ஓகேங்களா? இப்போ எபிமெரிஸை வச்சு திருக்கணிதம் கணிதம் பண்றது போல டைரக்டா எபிமெரிஸே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மொத்தத்துக்கு யாருமே பஞ்சாங்கத்தை பயன்படுத்த நிறுத்திட்டாங்க. காரணம் என்ன, எல்லாத்துக்கும் ஆப்பு எல்லாமே சாஃப்ட்வேர் வந்துருச்சு.
கரெக்ட். ம்.
பஞ்சாங்கத்தை யாருக்கு பயன்படுத்துறாங்க? கோயில்காரங்களாம் பயன்படுத்துறாங்க. அதனால யார் வேணாலும் பயன்படுத்தலாம். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ வந்து நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரத்துல கோயில் புறப்பாடு பண்ணணும், 2 நாள் கழிச்சு பண்ணா ஒன்றும் ஆக போறதில்ல, கடவுள் கோச்சுக்க மாட்டாருன்ற மாதிரி.
ம்.
அதனால தப்பு இல்லை. கணிதங்கள் செய்வதற்கு, ஜோதிட கணிதங்கள் செய்வதற்கு திருக்கணிதமும் எபிமெரிசும் தான் சரியானது. வாக்கியம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுக்கிட்டு வருது, ஏன்னா அதில் கொஞ்சம் அக்யூரசி கம்மி.
ஓகே சார், அதே மாதிரி தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் தான் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் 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 ம்
ஆனா அதை கூட வந்து குறிப்பிட்ட சில நாட்கள்னு பண்றாங்க.
ம் ம் ம்
அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி பண்றாங்க. அதோடைய அடிப்படையெல்லாம் எங்க இருந்து வந்தது சார்?
அது இவங்களுடைய ஆசையினால வந்தது.
ஓகேங்களா?
ஓகே.
அன்னதானத்துக்கு எதுக்கு காலம் இருக்கு இல்லைங்களா? ஒருத்தன் பசிக்கிறப்ப தானே அன்னதானம் பண்ணணும்.
கரெக்ட்.
நட்சத்திரத்தை பார்த்தா பசிக்குது இல்லைங்களா? அப்போ என்னன்னா அன்ன விரயம்னு வள்ளலார் பிரிக்கிறார். அன்ன விரயம். இப்போ கோயில் நம்ம வந்து ஒரு திருவிழா பண்ணுறோம், இல்லைன்னா ஒரு திருமணம் பண்ணுறோம்.
ம்.
திருமணத்தில் வந்து இருக்கிறவனுக்கு பூரா ஜோறு போடுறோம், வரவன் பூரா வீட்டிலேயே தின்னுட்டு தான் அங்கே வரான். இங்கே வந்து தின்னுட்டு நமக்கு நல்ல ஸ்பெஷல் ஐட்டமாக போட்டு தின்னுட்டு போகிறான். இதில் அவனுக்கு பசி எங்கேயாச்சும் அடங்குதா அப்படின்னா இல்லை. அப்போ பசிச்சவனுக்கு சோறு போடுறதான் தானம், பசிக்காதவனுக்கு போடுறது விரயம்னு சொல்றாரு. அப்போ அன்ன விரயம் தேவையா இல்லையானா அன்ன விரயம் தேவை. அப்போ பசிச்சவனை எப்படி நீ தேடி கண்டுபிடிக்க முடியும்? முடியாது. அப்போ அந்த அன்ன விரயம் செய்யும் பொழுது எவனுக்காச்சும் தானமாக அது மாறிடும், பசிச்சவன் எவனாச்சும் அந்த இடையில பண்ணுவான் அப்படின்றதுனால அதை தொடர்ந்து பண்ண சொல்றாங்க.
ஓகே.
அப்போ மனிதர்கள் 7 அவஸ்தைகளால் கஷ்டப்படுறாங்க. மனிதர்கள் மட்டும் இல்லை, உயிர்கள் எல்லாமே.
ம்.
அப்போ என்ன அவஸ்தை அப்படின்னா நோய்ங்கிறது ஒரு அவஸ்தை, பிணிங்கிறது ஒரு அவஸ்தை, அடுத்து வந்து கொலை அப்படிங்கிறது ஒரு அவஸ்தை.
ம்.
இது மாதிரி மொத்தம் காமம், லோபம், குரோதம், பசி, இது மாதிரி நிறைய நம்ம உடம்புக்கு அவஸ்தைகள் இருக்கு. இதனால நம்மளாம் செத்து போயிடுறோம்னு சொல்றாங்க. அப்போ இந்த சாவை ஒன்னொருத்தருக்கு நடக்கிற சாவை நான் தடுக்கணும். அப்போ ஒருத்தனுக்கு வந்து ஒருத்தனை கொலை பண்ண போறாங்க, அவனை என்னால் தடுக்க முடியுமான்னா கொஞ்சம் கஷ்டம். அவன் இவ்வளோ முரட்டு கத்தியோட கையில் வரான்றப்ப நான் ஒதுங்கி தான் போகணும், அப்போ முடியாது.
கரெக்ட்.
ஆனால் வந்து ஏதாச்சும் ஒரு சாக்கடைக்குள்ள ஒரு நாய் விழுந்து கிடக்குன்னா நம்ம என்ன செய்யலாம்? கட்டி மேலே இழுக்கலாம். அது நம்மளால முடிஞ்ச கொலை. ஆனால் இதெல்லாம் முடியுமோ முடியாது. ஒருத்தனுக்கு காமம் உச்சத்துக்கு தலைக்கேறி அவன் மெண்டல் மாதிரி சுத்துறான், அவன் கொஞ்ச நாள் செத்து போயிடுவான் இருக்கு. அவனை நம்ம எப்படி தடுக்க முடியும்? அவன் காமத்துக்கு நம்ம ஆளாக முடியாது. அப்போ அதையும் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது.
ம். ம்.
அப்போ நம்மளால முடிஞ்ச, அல்லது ஒருத்தன் வந்து நோயோட பல ஆண்டுகள் இருக்கலாம், ஓகேங்களா? ஒருத்தனுக்கு கேன்சர் வந்து நிறைய வருஷம் இருக்கலாம், ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் பண்ணாமல் விட்டாலும். ஆனால் பசியோட அவனால ஒரு 2-3 நாளைக்கு மேலே இருக்க முடியாது. அப்போ எது ரொம்ப நியரஸ்ட் இல்லைன்னா ரொம்ப பிரச்சனையான ஒரு விஷயம் என்னன்னா பசி தான்.
கரெக்ட்.
அந்த பசியை நம்மளால ஈஸியாக போக்க முடியும். அதனால வந்து இது வந்து நடக்குது, நல்ல பசி சாப்பாடு போட்டால் நல்லது நடக்கணும்னு யாருமே சொல்லலை, உங்களை ஆர்வப்படுத்துறாங்க.
ம்.
சாப்பாடு போட்டால் அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு ஆர்வப்படுத்தி அது சமூகத்துக்கு நல்லது தானே. அப்போ இல்லாதவனுக்கெல்லாம் போய் சேரணுன்றதுக்காக நம்ம என்ன செய்யறோம்னா ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக. இப்போ நேரடியாக வந்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், இப்போ நான் வந்து ஒரு பரிகாரம் செய்கிறேன், கோயிலில் போய் ஏதோ ஒரு தகுடு வச்சு எழுதி கொண்டு வந்து எங்கள் வீட்டில் மாட்டுறேன், அது நடக்குதா நடக்கலே தெரியல.
ம்.
ஆனால் நான் செய்யக்கூடிய அன்னதானம் வந்து எனக்கு பயன் இருக்குதோ இல்லையோ, ஆப்போசிட்ல இருக்கிறவனுக்கு ஒரு செகண்ட்ல அவன் உயிர் பொழைச்சிடறான்.
நிச்சயம்.
அப்போ அந்ததுக்காக அன்னதானத்தை பண்ணணும். இதுக்கு 4 நட்சத்திரம் தேவையில்லை ஒருத்தனுக்கு. அப்போ என்னன்னா ஒருத்தனுக்கு பசிக்குது, அப்போ ஒரு கிண்ணத்தை எடுக்கிறாரு, இந்த கையில் எடுக்கிறாரு, இந்த கையில எடுத்து அந்த கைக்கு மாத்திரக்குள்ள சிந்தனை மாறிடுச்சுன்னு என்ன பண்றது, இந்த கையிலே கொடுக்குறாருன்ற மாதிரி தோணுறவுடனே அன்னதானம் பண்ணிடணும்.
ஓகே.
கையில காசு இருக்கப்ப அன்னதானம் பண்ணிடணும். இதுல என்ன சொல்றாரு வள்ளலார், தானம் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் புருஷனை பொண்டாட்டி தடுத்தாலும், பொண்டாட்டியை புருஷன் தடுத்தாலும், அம்மாவை அப்பா தடுத்தாலும், அப்பாவை அம்மா தடுத்தாலும், அம்மா தடுத்தாலும் அப்பா தடுத்தாலும், கடவுளே தடுத்தாலும் அவர்களை தள்ளி விட்டு விட்டு தானம் செய்யுங்கன்னு சொல்றாரு.
ம்.
கடவுள் தடுத்தா கூட அவன் சொல்றதை கேட்காத, அவன் பைத்தியக்காரன் சொல்லிட்டு நீ தானம் பண்ணுங்கிறாரு.
ம்.
ஏன் அப்படின்னா இது நம்மளுடைய கடமைன்னு சொல்றாங்க. சரி, எதுக்கு தானம் பண்ணணும் அப்படின்ற கேள்வி இருக்கு. அப்போ நீங்க வந்து ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் சில விஷயங்கள் படிச்சிருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம். அப்போ கடவுள் எங்க இருக்கிறாருன்னு கேட்டா உள்ள இருக்காங்கன்னு சொல்லலாம். உள்ள என்னவா இருக்கிறாரு?
அப்படின்னா கண்ணை மூடி உள்ள உள்முகமாக திருப்புங்கள் அப்படின்னா கண்ணை மூடினா ஜூம் பண்ணி இப்படியா திருப்புறது, கண்ணை முடியாது இல்லைங்களா? உள்முகமாக என்னத்தை பார்க்கறது? உள்முகமாக தான் நம்ம தான் நம்மளுக்குள்ள இருக்கிறோம்.
நிச்சயம்.
அதாவது கண்ணை மூடி தான் பார்க்கணும். கண்ணை திறந்தா கூட நம்மளுடைய கஷ்டமெல்லாம், நம்மளுடைய அசிங்கம் எல்லாமே நம்மளுக்கு தெரியுது. நம்மளுடைய மூளை தானே பார்க்குது.
ம்.
கண்ணை மூடி பார்க்கறது உள்ள கேமராவா இருக்கு இல்லை. அப்போ எதை உள்முகமாக பார்க்க சொல்கிறார்கள் அப்படிங்கிறப்ப சரியா புரிஞ்சுக்கணும். கடவுள் நம்மளுக்குள்ள என்னவா இருக்கிறார்னா குணங்களாக இருக்கிறார். என் குணத்தான்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். என் குணத்தான் வந்து இறைவன் வந்து அவ என் குணத்தான் அப்படின்றத சொல்றார். அப்ப இந்த குணங்களாக இருக்கிறார் அப்படிங்கிறப்ப நம்மளுக்குள்ள இறைவனை எப்படி உணர முடியும்னா குணங்களாக தான் உணர முடியும்.
ம்.
அப்ப எனக்குள்ள இருக்கக்கூடிய இறை குணங்கள் என்ன? தயாள குணம், ஓகேங்களா, ஈகை குணம், அருள், அன்பு, இதெல்லாம் தான் இறைவனுடைய குணம். அப்ப எனக்குள்ள நான் இறைவனை உணரணும்னா எனக்குள்ள நான் என்னத்தை வளர்க்கணும்? அன்பையும் ஈகையும் அருளையும் தயா வடிவாகவும் நான் வளர்க்கணும்.
அந்த மாதிரி.
அப்ப இதெல்லாம் வந்து எப்படி வளரணும்? என்னுடைய செயல்களால் வளரும். அப்ப நான் அடுத்தவனுக்கு உதவ உதவ எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறை அருள், இறைத்தன்மை அதிகமாகும் போது நான் கண்ணை மூடுனேன்னா எனக்கு அதுக்கு ஞாபகத்துக்கு வரும். நான் இருக்கிற எல்லா ஃப்ராடு வேலையும் செஞ்சுட்டு கண்ணை மூடி உட்காந்து தியானம்னா எப்படி வரும்னா வராது.
கரெக்ட்.
அப்ப நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியது, உங்களுக்குள்ள இறை உணர்வுகளை ஏற்படுத்துவதற்கு அந்த இறைவனுடைய குணங்களை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும், அவ்வளவுதான். அப்ப அருளை கொண்டு அருளை பெறுவதும் அன்பை கொண்டு அன்பை பெறுவதும் அப்படின்ற மாதிரி இது ஒரு லாஜிக்ல பண்றாங்க. அப்ப அன்னதானம் பண்றதுக்கு காலம் தேவையில்லை, பசிச்சவனுக்கு சோறு போடணும்.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, இப்ப நம்ம ரெண்டு பேர் இருக்கோங்க, இப்ப ரெண்டு பேருக்குமே பசிக்குது, எனக்கு சாப்பாடு கிடைச்சிச்சுன்னா நான் மட்டும் சாப்பிட்றணுங்கிறார் வள்ளலார். ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் சாப்பிட்டு ரெண்டு வீணா போயிடக்கூடாதுல்ல.
ஓ. கரெக்ட்.
அப்ப 6லும் சாவு 100லும் சாவுன்னு சொல்லி ஒரு மகாபாரதத்துல ஒரு கதை வந்துச்சு. எல்லாத்தையும் 100 பேர் தூக்கி ஜெயில போட்டான்.
ம்.
அப்போ 100 பேருக்கும் கொஞ்சம் சாப்பாடு தான் கொடுப்பான். அப்ப 100 பேருமே கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு போட்டா என்ன ஆயிடுவாங்க? 100 பேரும் செத்து போயிடுவான். அப்ப 100 பேரும் சேர்ந்து எவன் முக்கியமானவனா அவனுக்கு கொடுத்தாங்க நம்ம சோறை. ஏன்னா நீ இருந்தா எங்களை காப்பாத்திடுவ இல்லைங்களா? இப்போ எல்லா பேர்த்தையும் பிரிச்சு தின்னுட்டு ஆளு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் மயக்கம் போட்டு விடுறதை விட எல்லா சோத்தையும் நீ தின்னு, நீ தப்பிச்சு போய் இல்லைன்னா ஏதாவது செஞ்சு இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று வகையை எங்களை காப்பாத்திடுவேன்ற நம்பிக்கை.
கரெக்ட். ம்.
அது மாதிரி நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம்னா நான் மட்டும் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சோறு கிடைக்க நான் உதவ வேண்டும் அல்லது முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி முடியாத போது வேண்டுதலையாச்சும் வச்சுக்கணும் கடவுள்கிட்ட.
ம்.
இப்படி ஒரு ஜீவன் இருக்கு, இவருக்கு எப்படியாச்சும் கொண்டு வந்து கொடுன்னு சொல்லணும். இல்லைன்னா யார்கிட்டயாச்சும் பிச்சை எடுத்து நான் யார்ட்டாச்சும் சொல்லி பாவம் சாப்பிடாம அந்த அம்மா உட்காந்துருக்குன்னு சொல்லணும். இப்போ அப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப அன்னதானம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அன்பை வளர்ப்பதற்கான ஒரு கருவி.
ம்.
அதனால என்ன சொல்றாருன்னா மோட்ச வீட்டின் திறவுகோல்னு சொல்றார் வள்ளலார்.
ஓகே.
ஜீவகாருண்யம் என்பது மோட்ச வீட்டின் திறவுகோல். இந்த மோட்ச வீட்டின் திறவுகோல் இல்லாமல் யாராலும் மோட்ச வீட்டிற்குள் நுழைய முடியாது. 1000 வருடங்கள் தவம் செய்தவனும் போய் சென்று திரும்பி வருகிறான். எதற்குன்னா ஜீவகாருண்யம் பண்ணாருன்னா உள்ள திறக்க மாட்டாங்க, அங்க உங்களுக்கு சிந்தனையே வராது, இறை உணர்வே உங்களுக்குள்ள ஏற்படாது.
ஆ.
ஏன்னா அந்த அன்பு உணர்வு வராது. அப்போ ஒருத்தன் தவமே பண்ணிக்கிட்டு இருக்கான், வரவனுக்கு பூரா சாபம் கொடுக்குறான், புத்தெல்லாம் வளர்ந்துருக்குது, கப்புன்னு ஒருத்தனை தட்டணும்னு எங்க அப்ப அவ்வளவு குரூரமான புத்தியை வச்சுட்டா இறைவன் எப்படி அவங்கள இருப்பான் இல்லைங்களா? அப்ப அவனுக்கு தயா வடிவாக மாறணுங்கிறார். தயா வடிவுனா தயவே வடிவாகன்றப்ப அந்த அன்னதானம் தான் நம்மளுக்கு வழி. வேற எதையுமே சரி பண்ண முடியாது உங்களால. யாருக்கு காசு கொடுக்க முடியும்?
ம்.
முடியாது. பாக்குறவனுக்குலாம் 2000 2000 கொடுக்க முடியாது. ஆனா பாக்குறவங்களுக்குலாம் சோறு வாங்கி கொடுக்கலாம். அதனால அன்னதானம் என்பது காலம் நேரம் தேவையில்லை, நாள் நட்சத்திரம் தேவையில்லை, எப்போ முடியுதோ. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு அருள் இருந்தாதான் உங்கள்கிட்ட வாங்குறவனே வருவாங்கிறார்.
நான் என்னோட ஜோசியத்தில் இருந்தால் சனிக்கு எது இருந்தால் சனி வக்ரமாக சனி பரிவர்த்தனை இருந்தால் தான் அவன்கிட்ட பிச்சையை கேட்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோட்டில் போய் நிற்பாங்க, எவன் டைம் பிச்சை எடுக்க மாட்டான் சின்ன பசங்க.
ம்.
இவன் நம்மளை மட்டும் போட்டு டார்ச்சர் பண்ணாங்க. காரணம் ஜாதகத்தில் சனி பிரச்சனையாக இருக்குன்னு அர்த்தம், பவராக இருக்குன்னு அர்த்தம். அப்போ பிச்சை எடுப்பதற்கும் நம்மள்ட்ட ஜாதக நம்மளுடைய யாசகம் கேட்பதற்கும் அல்லது நம்மள்ட்ட பசிக்குன்னு ஒருத்தன் தன்னுடைய அந்த அசிங்கத்தெல்லாம் விட்டு ஒருத்தன் சொல்றதுக்கு கூட நம்மளுடைய அமைப்பு இருக்கணும். நம்மளுக்கு அந்த அருள் இருந்தால் தான் நம்ம இவனுக்காக சோறு போடக்கூடிய நிலைமைக்கு வருவோன்றாரு. அப்போ எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு அந்த பவர் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை யோசிக்காம கால நேரம் பார்க்காம தயவு செய்து செய்யுங்க. இதுக்கு நட்சத்திரம் பார்க்காதீங்க. அதே மாதிரி சோறு போட்டால் நம்மளுக்கு நல்லா நடக்கும்னு செய்யாதீங்க.
ம்.
அவனுக்கு நல்லது நடக்கும் தான் நம்ம செய்யறமே தவிர நம்மளுக்கு நல்லது நடக்குன்ற சிந்தனை தேவையில்லை. நம்மள்ட்ட கையில் காசு இருக்குது, ஒரு 100 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம், செய்யலாம், தப்பு இல்லை. அதனால வந்து இதுக்கு காலம் நேரங்கள் நட்சத்திரங்கள் கிடையாது.
சார், நிறைய அறியாமை இருக்கும் மக்களுக்கு, அதுக்கெல்லாம் ஒரு புரிதல் மாதிரி இன்னைக்கு நீங்க வந்து ரொம்ப தெளிவா பதில் சொன்னீங்க. Thank you so much for joining us.
நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.